திரளி இலை கொழுக்கட்டை செய்ய முதல்ல பச்சரிசியை ஊற வைக்கணும். ஊற வச்சு அதை வடிகட்டி திரித்து வறுத்த மாவு, வறுத்த தேங்காய், வறுத்த பாசிப்பருப்பு, சுக்கு, ஏலக்காய், சர்க்கரை, திரளி இலை. இப்போ நம்ம பச்சரிசியை திரித்து எடுத்துக்கிடலாம். திரித்த மாவை நம்ம சலித்து எடுத்து வச்சுக்கிடலாம். சலித்த மாவை பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கிடலாம். தேங்காவை இப்படி பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கிடலாம். திரளி இலையை நம்ம கழுவி எடுக்கலாம். சர்க்கரையை இடித்து அதை கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிடணும். ஏன்னா அதில் தூசி துரும்பெல்லாம் இருக்கும். ரொம்ப பாகு பதத்துக்கு தான் வேண்டாம். கொதித்து அதெல்லாம் கரைஞ்சாலே போதும். ரெண்டு தென்னை ஓலை எடுத்து அதில் உள்ள ஈக்களை எடுத்து வச்சுக்கிடணும். நம்ம பச்சரிசி நம்ம மாவில் நம்ம சர்க்கரை பாகை வடிகட்டி ஊற்றணும். பாருங்க, தூசியாக இருக்குது, அதுக்கு தான் வடிகட்டுகிறது நம்ம. இனி வறுத்த தேங்காய், வறுத்த பாசிப்பருப்பு, இடித்த சுக்கு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு சர்க்கரை பாகை ஊற்றி விரவி எடுத்துக்கிடணும். இனி நம்ம அழகாக விரவி எடுத்ததை கொழுக்கட்டை பிடிச்சி திரளி இலையில வச்சு அதை சுற்றி தென்னை ஓலையில் குத்தி வேக வைக்கணும். இது இன்னொரு முறையில் நம்ம வேக வைக்கிறது. சும்மா இப்படி கோ கோன் ஐஸ் மாதிரி செஞ்சு அப்படியே வேக வச்சு எடுத்துக்கிடணும்.
தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம மாலை மாதிரி கெட்டி வச்சுருக்கிற இந்த திரளி கொழுக்கட்டை எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும். வேக வச்சு இறக்குனா வாசனையான திரளி கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஆவி அடிக்கும்போது சூப்பராக வாசனை வருது. பாருங்கள், நல்ல ஸ்மெல் வருது, சூப்பராக இருக்குது வாசனை. பனை ஓலையில அவிக்கலாம், திரளியில் அவிக்கலாம், கூரை சிலையில அவிக்கலாம். ஆனால் திரளியில் அவிச்சா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்மெல் வரும், அது நல்லா இருக்கும் அந்த வாசனை.